நிற்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நிற்கணும்.
ஸோ காய்ஸ், வீடியோ பார்க்க பார்க்குறதுல எத்தனை பேருக்கு வந்து ட்ரெயினில் போக ரொம்ப பிடிக்குங்கிறத கீழே கமெண்ட்டில் மறக்காமல் பண்ணிட்டு போங்க. நம்ம வந்து இந்த ட்ரெயின் ட்ராவல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு எனக்கு. ஏன்னா கேரளா டு கோயம்புத்தூர் அந்த ஒரு வழி வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு வழி. அண்ட் கம்பேரிங் டு பஸ், பஸ்ஸில் போகிறத விட ட்ரெயினில் போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எதனால் அப்படின்னா பஸ்ஸு வந்து எல்லாமே மெயின் ரோட்டில் போயிருக்கும். மெயின் ரோட்டில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி மெயின் ரோடை வந்து கொஞ்சம் பளபளன்னு போட்டு வச்சுருப்பாங்க. பட் ஆனால் ட்ரெயின் வந்து அப்படி கிடையாது. அந்த வந்து பல மலைகளுக்கு நடுவில் வந்து குடஞ்சி ஒரு பாதையை போட்டு வச்சுருப்பாங்க. காடுக்குள்ளே குடஞ்சி ஒரு பாதையை போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ காட்டுக்குள்ளே நுழைஞ்சு போகிறதுக்கும் அந்த மெயின் ரோட்டில் த்ரூவாக போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம பஸ்ஸில் போனோம்னா உட்காந்த இடத்துலேயே உட்காந்துட்டு போகணும், இல்லைன்னா தூங்கிட்டு பர்த்தில் போனோம் அப்படின்னா படுத்துக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். பட் ட்ரெயின் அப்படி இல்லை, நம்ம இறங்கி வந்து நடக்கலாம். ஸோ நடந்து போகலாம், அந்த கதவுக்கிட்ட வந்து நிற்கலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக நிற்கணும். ஸோ இந்த ரீசன்னால தான் எனக்கு மட்டும் இல்லை, இன்னும் சில பேருக்கு வந்து ட்ரெயின் ஜேர்னி வந்து ரொம்ப சூப்பராக பிடிக்கும். ஈவன் தோ ட்ரெயினுடைய அந்த கம்ஃபர்டபுள் பஸ்ஸில் இருந்தாலும் கூட ட்ரெயின் ஜேர்னி வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அந்த மலையை பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து மேகம் வந்து எவ்வளோ சூழ்ந்து இருக்குது பாருங்கள். உங்களில் எத்தனை பேர் மேகத்தை தொட்டீங்கன்னு கீழே கமெண்ட் மறக்காமல் பண்ணிட்டு போங்க. எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்கவே இல்லை. ஃபாகுன்னு சொல்லுவாங்கள்ல, ஃபாகுன்னு அந்த பனிமூட்டம், அந் அந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன். பட் நான் ஒரு க்ளவுடு வந்து ஒரு மவுண்டெயினை டச் பண்ணி நிற்கும்போது அந்த க்ளவுடை டச் பண்ணுற அந்த ஒரு சான்ஸ் எனக்கு கிடைச்சது கிடையாது. ஸோ உங்களில் யாராச்சும் டச் பண்ணியிருக்கீங்க, கொடைக்கானல் ஊட்டிக்கு போய் டச் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் மறக்காமல் பண்ணுங்கள். இது எல்லாமே ஆக்சுவலி ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு கிட்ட வந்து ஒரு கம்பி மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. அந்த கரண்ட்டு கம்பி வேலி மாதிரி போடுவாங்களா அந்த மாதிரி இந்த ட்ரெயினுடைய பாதையில் போட்டு வச்சுருந்தாங்க. நான் கிட்ட உள்ளவங்கள்ட்ட கேட்டப்போ இது எல்லாமே யானை வரக்கூடிய இடம்னு சொன்னாங்க. ஸோ எலிஃபெண்ட்லாம் வந்து நடந்து போகும்ல அந்த இடம்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி உங்களை எத்தனை பேர் இந்த மேட்டுப்பாளையம் டு ஊட்டி போகிற அந்த ட்ரெயினில் யார் யாரெல்லாம் போகிறீங்க, அந்த ட்ரெயினுக்கு போக யாரெல்லாம் ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க, யாரெல்லாம் டிக்கெட் கிடைக்கலன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.